வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரெட் ஆங்கிள் டைப்பில் வருங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாடு கட்டுற மாதிரி ஷெட் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குதுங்க. ஃப்ரீ ep இருக்குதுங்க. போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மணம்பில் போட்டிருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்ப்ரிங்க்லர் மாட்டியிருக்கிறாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. கிழமேற்கு நீளம் அதிகமாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடோன் கட்டுறங்க, கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க.
தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட் மொத்த விலையாக ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.